வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் வாஷிங்டனுக்கு எதிராக புதிய பதிலடி வர்த்தக நடவடிக்கைகளை ஒட்டோவா எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை பிரதமர் மார்க் கார்னே நிராகரித்துள்ளார். வியாழக்கிழமை டொரண்டோவில் நடைபெற்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கார்னே, சில நேரங்களில் பதிலடி கொடுக்க வேண்டும், சில நேரங்களில் பேச வேண்டும், இப்போது பேசுவதற்கான நேரம் என்று குறிப்பிட்டார். முன்னதாக செவ்வாய்க்கிழமை டொரண்டோவில் உள்ள எம்பயர் கிளப் ஆப் கனடாவில் ஆற்றிய உரையில் ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக் போர்ட் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துடன் கனடாவால் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்ட முடியாவிட்டால் அமெரிக்காவை கடுமையாக தாக்க வேண்டும் என்று கார்னேயிடம் வலியுறுத்தினார். ஜனாதிபதி ட்ரம்ப் ஒரு நாள் ஒரு விஷயத்திற்கு ஒப்புக்கொண்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து தனது முடிவை மாற்றிக்கொள்வார். என்ன நடந்தது என்று கூட உங்களுக்கு தெரியாது என்று போர்ட் கூறினார். நான் பிரதமரிடம் குறிப்பிட்டேன், ஆம், நாம் அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும், ஆனால் இந்த ஆளிடம் நாம் ஏமாந்துவிட முடியாது. அவரால் ஒரு ஒப்பந்தத்தை பெற முடியாவிட்டால் நாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் போர்ட் மேலும் கூறினார். இதற்கு பதிலளித்த பிரதமர் கார்னே, எரிசக்தி, அலுமினியம் மற்றும் எஃகு உள்ளிட்ட பல கட்டணங்கள் விதிக்கப்பட்ட துறைகளில் அமெரிக்காவுடன் ஒட்டோவா ஆழமான மற்றும் தீவிரமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக கூறினார். மேலும் அந்த பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றம் குறித்து மாகாண முதல்வர் போர்ட்டுக்கு தாம் விளக்கமளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த வாரம் பிரதமர் அனைத்து மாகாண முதல்வர்களுடனும் அமர்ந்து திரைமறைவில் நடக்கும் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் எவ்வாறு செல்கின்றன என்பதை விளக்க வேண்டும் என்று போர்ட் கூறியிருந்தார். மோட்டார் வாகனம், வனம் மற்றும் உற்பத்தி துறைகளை பாதிக்கும் கட்டணங்கள் மற்றும் கனடா அமெரிக்கா மெக்சிகோ தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் வரவிருக்கும் ஆய்வு குறித்தும் தானும் போர்டும் விவாதிப்போம் என்று கார்னே வியாழக்கிழமை கூறினார். வியாழக்கிழமை மாலை தனது சமூக ஊடக பதிவில் போர்டின் எட்டோபிகோ இல்லத்திற்கு தான் சென்றதாக கார்னே தெரிவித்தார். முக்கிய திட்டங்களை கட்டியெழுப்புவது, பிணை மற்றும் தண்டனை சட்டங்களை கடுமையாக்குவதற்கான அரசாங்கத்தின் திட்டம் மற்றும் கட்டணங்களால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் தொழில்களுக்கு ஆதரவளிக்கும் நடவடிக்கைகள் குறித்து இருவரும் பேசியதாக அவர் கூறினார். மாகாண முதல்வரின் கூட்டாண்மைக்கு எனது நன்றிகள் என்று கார்னே குறிப்பிட்டார். கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தகத்தின் பெரும்பகுதி தடையின்றி தொடர்வதால் உலகின் வேறு எந்த நாட்டையும் விட சிறந்த ஒப்பந்தத்துடன் கனடா ஒரு வலுவான நிலையில் இருந்து தொடங்குவதாக பிரதமர் முன்னதாக கூறினார். கனடா அமெரிக்கா வர்த்தகத்திற்கு பொறுப்பான மத்திய அமைச்சர் டொமினிக் லெப்லாங் மூத்த அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர இந்த வாரம் மீண்டும் வாஷிங்டனில் உள்ளார். கடந்த வாரம் வெள்ளை மாளிகையில் கார்னே ட்ரம்பை சந்தித்த உடனேயே எஃகு, அலுமினியம் மற்றும் எரிசக்தி தொடர்பாக அமெரிக்காவுடன் துறை சார்ந்த ஒப்பந்தங்களை விரைவில் எட்டுமாறு பிரதமர் தனக்கு பணித்ததாக லெப்லாங் கூறியிருந்தார். திங்களன்று பழமைவாத கட்சி தலைவர் பியர் பொய்லிவ்ரே கனடாவின் மோட்டார் வாகன துறையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி குறித்து நாடாளுமன்றத்தில் அவசர விவாதம் நடத்த அழைப்பு விடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாறிவரும் மற்றும் மிகவும் அபாயகரமான உலகில் கனடா தனது கட்டுப்பாட்டில் உள்ள விடயங்களில் கவனம் செலுத்துகிறது. அதன் ஒரு பகுதியாக சமூகங்களை பாதுகாக்கவும் கனடாவை வலுவாக கட்டியெழுப்பவும் புதிய நடவடிக்கைகளை பிரதமர் மார்க் கார்னே இன்று அறிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் மூலம் வன்முறை மற்றும் தொடர் குற்றவாளிகளை சமூகங்களில் இருந்து அப்புறப்படுத்தவும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் கனடாவின் புதிய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. குற்றவியல் சட்டத்தில் மேற்கொள்ளப்படும் திருத்தங்கள் வன்முறை குற்றவாளிகள் மற்றும் மீண்டும் மீண்டும் குற்றம் செய்பவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் கனடாவின் குற்றவியல் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சட்டமூலத்தை அடுத்த வாரம் அரசாங்கம் தாக்கல் செய்யவுள்ளது. இந்த திருத்தங்கள் வன்முறை வாகன திருட்டு, வீடு உடைத்தல், ஆட்கடத்தல், வன்முறை தாக்குதல் மற்றும் பாலியல் தாக்குதல் போன்ற கடுமையான குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கவனம் செலுத்தும். அதன்படி முக்கிய திருத்தங்கள் பின்வருமாறு: பிணைக்கான தலைகீழ் சுமை. முக்கிய குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தாங்கள் சமூகத்திற்கு ஆபத்தில்லை என்பதை நிரூபிக்க வேண்டியிருக்கும். தொடர்ச்சியான தண்டனை. பல குற்றங்கள் செய்தால் அதற்கான தண்டனை காலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சேர்க்கப்பட்டு நீண்ட காலம் சிறையில் இருக்க வழிவகை செய்யப்படும். ஒழுங்கமைக்கப்பட்ட சில்லறை திருட்டுக்கு கடுமையான தண்டனைகள். இந்த வகை குற்றங்களுக்கு தண்டனைகள் அதிகரிக்கப்படும். பாலியல் குற்றங்களுக்கான நிபந்தனை தண்டனைகளுக்கு கட்டுப்பாடு. பல பாலியல் குற்றங்களுக்கு நிபந்தனைக்குட்பட்ட தண்டனைகள் வழங்குவது கட்டுப்படுத்தப்படும். காவல்துறையை வலுப்படுத்த புதிய முதலீடு. குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்காக வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பட்ஜெட்டில் அடுத்த நான்கு ஆண்டுகளில் ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர்கள் முதலீடு செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிதியை கொண்டு ஆயிரம் புதிய ராயல் கனேடியன் மவுண்டட் போலீஸ் சிப்பந்திகள் பணியமர்த்தப்படுவார்கள். இந்த முதலீடு இணைய மோசடி, பண மோசடி, இணையவழி சிறார் பாலியல் சுரண்டல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் வலை பின்னல்களை எதிர்த்து போராடுவதற்கான மத்திய காவல்துறையை அதிகரிக்கும். மேலும் ஆர் சி எம் பி பயிற்சி பெறும் மாணவர்களுக்கான கொடுப்பனவு வாரத்திற்கு ஆயிரம் டாலர்களாக உயர்த்தப்படும். நிதிசார் குற்றங்களான பண மோசடி, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் சட்டவிரோத சொத்துக்களை மீட்பது போன்றவற்றை எதிர்த்து போராட நூற்றி ஐம்பது புதிய ஆர் சி எம் பி அதிகாரிகள் பிரத்யேகமாக நியமிக்கப்படுவார்கள். பொது பாதுகாப்பு அமைச்சர் மாண்புமிகு கேரி ஆனந்த சங்கரி ஆர் சி எம் பிக்கு தேவையான வளங்கள் இருப்பதை உறுதி செய்வதாக நாங்கள் உறுதியளித்தோம். இன்றைய அறிவிப்பு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறது என்று குறிப்பிட்டார். குற்றங்களின் மூல காரணங்களை களைதல். சட்ட அமுலாக்கம் மட்டும் போதாது என்பதை உணர்ந்து குற்றங்களின் மூல காரணங்களை களைய மாகாணங்கள், பிரதேசங்கள் மற்றும் உள்ளூர் சட்ட அமுலாக்க முகாமைகளுடன் இணைந்து அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது. மலிவு விலை வீடுகளை கட்டுதல், மனநலம் மற்றும் போதைப்பொருள் பிரச்சனைகளுடன் போராடுபவர்களுக்கு ஆதரவளித்தல் மற்றும் ஆபத்தில் உள்ள இளைஞர்களுக்கான திட்டங்களை வலுப்படுத்தல் போன்றவற்றில் பெரிய முதலீடுகள் செய்யப்படுகின்றன. பிரதமர் மார்க் கார்னே கூறுகையில், கனடாவில் நீங்கள் காலையில் எழுந்து உங்கள் காரில் வேலைக்கு சென்று வீட்டிற்கு வந்து இரவில் நிம்மதியாக உறங்க வேண்டும். அந்த அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க சட்டங்கள் தவறும் போது நமக்கு புதிய சட்டங்கள் தேவை என்றார். கனடாவின் புதிய அரசாங்கம் கடந்த காலத்தில் பயனற்ற கொள்கைகளை சரி செய்து கடுமையான புதிய சட்டங்கள், பெரிய புதிய வளங்கள் மற்றும் நடைமுறை தீர்வுகள் மூலம் பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கும் என்று உறுதியளித்துள்ளது. ஒட்டோவாவைச் சேர்ந்த தொன்னூறு வயதான டெட்ரி தோம்சன் என்ற மூதாட்டியின் மறைந்த கணவர் பரிசளித்த விலை மதிப்பற்ற மோதிரம் கடந்த ஆகஸ்ட் மாதம் நூதன முறையில் திருடப்பட்டது. கணவரின் நினைவு பரிசை இழந்தது குறித்து ஊடகங்களில் செய்தி வெளியானது.
இந்த செய்தியை பார்த்த லா மொய்சன் டோர் நகைக்கடை உரிமையாளர் ஃப்ரெண்ட் ஹார்டன் தனது மகளின் வேண்டுகோளுக்கு இணங்க தாமே முன்வந்து மூதாட்டிக்கு ஒரு புதிய மோதிரத்தை பரிசாக வழங்கியுள்ளார். சுமார் அறுபதாயிரம் கனேடிய டாலர் மதிப்புள்ள இந்த புதிய மோதிரம் அக்வாமெரைன் கல், இரண்டு செயற்கை வைரங்கள் மற்றும் பதினான்கு கரட் தங்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக திருடு போன பழைய மோதிரத்தில் இருந்தது போலவே வித் லவ் பில் என்ற அவரது கணவரின் வாசகமும் இதில் தத்ரூபமாக பொறிக்கப்பட்டுள்ளது. எதிர்பாராத இந்த மனிதாபிமானம் மிக்க செயலுக்காக தாம்சனும் அவரது மகளும் நகைக்கடை உரிமையாளருக்கும் அவரது மகளுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளனர். கனடா பாடசாலைகளில் பன்றி இறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக டிக்டாக் வீடியோ ஒன்று வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் உண்மை பின்னணி என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். மற்ற மத மாணவர்களை புண்படுத்தும் என்பதால் உங்கள் பிள்ளையின் மதிய உணவில் பன்றி இறைச்சி சேர்க்க வேண்டாம் என ஆசிரியர் ஒருவர் கூறுவதாக ஒரு டிக்டாக் வீடியோ கனடாவில் பகிரப்பட்டது. ஆறு லட்சத்திற்கும் அதிகமான பார்வைகளை பெற்ற இந்த வீடியோவை சிலர் முஸ்லிம் மாணவர்களை கருத்தில் கொண்டு இந்த தடை வந்ததாக தவறாக பகிர்ந்தனர். ஆனால் இந்த தகவலை கனேடிய கல்வி அதிகாரிகள் முற்றிலுமாக மறுத்துள்ளனர். கல்கரி மற்றும் டொரண்டோ மாவட்ட கல்வி வாரியங்கள் இது ஒரு வதந்தி என தெளிவுபடுத்தியுள்ளன. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு என்ன உணவு கொண்டு வர வேண்டும் என்பது அவர்களது தனிப்பட்ட தீர்மானம். அக்டோபர் ஆறு முதல் ஆசிரியர் வேலைநிறுத்தம் காரணமாக பாடசாலைகள் மூடப்பட்டிருந்த நிலையில் இப்படியான ஒரு மின்னஞ்சல் அனுப்பப்படவில்லை என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். உண்மையில் ஒன்டாரியோ மாகாணத்தில் உணவுக் கொள்கையானது பாடசாலைகளில் விற்கப்படும் உணவுகளுக்கு மட்டுமே பொருந்தும். இதன்படி அதிக கொழுப்பு, சர்க்கரை அல்லது உப்பு கொண்ட உணவுகளை பாடசாலைகளில் விற்க தடையுள்ளது. ஆனால் மாணவர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வரும் உணவுகளுக்கோ அல்லது பாடசாலைக்கு வெளியே வாங்கும் உணவுகளுக்கோ எவ்வித தடையும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கனடா பாடசாலைகளில் பன்றி இறைச்சி தடை செய்யப்பட்டதாக பரவும் தகவல் முற்றிலும் ஒரு வதந்தியே என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. கனடாவின் மூன்று வெவ்வேறு விமான நிலையங்கள் மீது சைபர் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல்களில் இரண்டு விமான நிலையங்கள் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் அமைந்துள்ளன. ஹேக்கர்ஸ் விமான நிலையங்களின் பொது தகவல் முறைமைகளில் ஊடுருவியதைத் தொடர்ந்து இது குறித்து பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள கொலவ்னா சர்வதேச விமான நிலையத்தில் ஹேக்கர்ஸ் டெர்மினல் தகவல் திரைகள் மற்றும் பொது ஒலிபரப்பு அமைப்புகளுள் ஊடுருவியுள்ளனர். இதனால் விமான நிலையத்தின் செயற்பாடுகளில் தற்காலிக தாமதம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அங்குள்ள திரைகளில் இஸ்ரேல் போரில் தோல்வியடைந்தது, ஹமாஸ் வென்றது என்ற ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவான செய்திகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை குறித்து பன்றி என்ற அவமதிப்பான வார்த்தையும் காட்டப்பட்டது. அதே சமயம் விமான நிலையத்தின் ஒலிபரப்பு முறைமையையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த ஹேக்கர்ஸ் சில வெளிப்புற ஆடியோ செய்திகளையும் ஒளிபரப்பியதாக கூறப்படுகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்த விமான நிலைய தலைமைச் செயல் அதிகாரி சாம் சமதார், எங்களிடம் சைபர் பாதுகாப்பு நடவடிக்கை திட்டம் உள்ளது. அதனை நேற்று மாலை உடனடியாக செயல்படுத்தினோம். குறுக்கீடு செய்யப்பட்ட செய்திகள் மிக வேகமாக துண்டிக்கப்பட்டன.
தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது என்றார். இந்த சம்பவத்தின் போது விமான நிலைய பணியாளர்கள் பயணிகளுடன் தொடர்பு கொள்வதற்கு கைப்பிடி மெகாபோன்களை பயன்படுத்தியுள்ளனர். இந்த சைபர் தாக்குதலால் இரண்டு விமானங்கள் பாதிக்கப்பட்டதாகவும் அதில் ஒரு விமானத்தின் புறப்பாடு நான்கு மணி நேரமும் மற்றொரு விமானத்தின் வருகை இரண்டு மணி நேரமும் தாமதமானதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேபோன்ற சைபர் தாக்குதல்கள் விக்டோரியா சர்வதேச விமான நிலையம் மற்றும் ஒன்டாரியோவில் உள்ள வின்சர் சர்வதேச விமான நிலையம் ஆகியவற்றிலும் நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்கள் கனடாவில் மாத்திரமன்றி அமெரிக்காவிலும் எதிரொலித்துள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் அமைந்துள்ள ஹாரிஸ்பர்க் சர்வதேச விமான நிலையத்திலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் குறித்து அவமதிப்பான ஆடியோ ஒளிபரப்பப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. ஒன்டாரியோவில் குறைந்தபட்ச ஊதியம் மணித்தியாலத்திற்கு பதினேழு தசம் ஆறு பூஜ்ஜியம் டாலர்களாக உயர்ந்த போதிலும் அது மக்களின் வீட்டு வாடகை கவலைகளை தீர்க்கவில்லை என ஒரு புதிய அறிக்கை அம்பலப்படுத்தியுள்ளது. சூ கேசா என்ற பெயரில் ரியல் எஸ்டேட் இணையதளத்தின் ஆய்வின்படி தலைநகர் ஒட்டோவாவில் ஒரு படுக்கை அறையை தவிர மெண்டின் சராசரி மாத வாடகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டாலர்கள் ஆகும். ஒருவர் தனது வருமானத்தில் மூன்றில் ஒரு பகுதிக்கு மேல் செலவழிக்காமல் இந்த வாடகையை சமாளிக்க மணத்தியாலத்திற்கு முப்பத்தெட்டு தசம் பூஜ்ஜியம் இரண்டு டாலர்கள் சம்பாதிக்க வேண்டும். இது தற்போதைய குறைந்தபட்ச ஊதியத்தை விட இரண்டு மடங்குக்கும் அதிகமாகும். நிலைமை கனடா பகுதியில் இன்னும் மோசம். இங்கு சராசரி வாடகை இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தொரு டாலர்களாக உள்ளதால் அங்கு வசிப்பவர்கள் மணத்தியாலத்திற்கு நாற்பத்தி இரண்டு தசம் ஏழு ஒன்று டாலர்கள் சம்பாதிக்க வேண்டும். இது குறைந்தபட்ச ஊதியத்தை விட கிட்டத்தட்ட இரண்டரை மடங்கு அதிகமாகும். இந்த வாடகை நெருக்கடி ஒட்டோவாவுடன் முடியவில்லை. கிங்ஸ்டனில் மணத்தியாலத்திற்கு நாற்பது டாலர்களுக்கு மேலும் பீட்டர்பரோவில் முப்பத்தி இரண்டு தசம் பூஜ்ஜியம் எட்டு டாலர்களும் தேவைப்படுகிறது. அண்டை மாகாணமான கியூபெக்கின் கேட்டினோ நகரில் கூட வாடகையை சமாளிக்க மணத்தியாலத்திற்கு முப்பத்தி இரண்டு டாலர்கள் தேவைப்படுகிறது. ஆனால் அங்கு குறைந்தபட்ச ஊதியம் பதினாறு தசம் ஒன்று பூஜ்ஜியம் டாலர்கள் மட்டுமே. ஊதிய உயர்வுகளை விட வீட்டு வாடகை பல மடங்கு வேகமாக அதிகரித்து வருவதால் ஒரு முழு நேர வேலை கூட மலிவான வீட்டை உறுதி செய்ய தவறிவிட்டது. வருமான தரநிலைகள் உண்மையான வீட்டு செலவுகளுடன் நேரடியாக இணைக்கப்பட வேண்டும் என்பதே இந்த நிலைக்கு தீர்வாக இருக்க முடியும் என அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. கனடாவின் மிசிசாகா கடத்தல் மற்றும் சித்திரவதை வழக்கில் முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட ஐவரில் ஒருவருக்கு பிணை வழங்கப்பட்ட மறுநாளே மற்றொருவருக்கு பிணை மறுக்கப்பட்டுள்ளது. பிரம்டனைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதான மன்ராஜ் மானின் பிணை மனுவை நீதிபதி கேத்தரின் ஹெண்டர்சன் நிராகரித்தார். அவரது விடுதலைக்காக இரண்டு லட்சம் டாலர்களுக்கும் அதிகமான தொகை உறுதியளிக்கப்பட்ட போதிலும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு நாள் முன்புதான் சக குற்றவாளியான முப்பது வயதான பல்ஜேஜ் சந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்கள் பிணைத்தொகை மற்றும் ஜி பி எஸ் கண்காணிப்பு, வீட்டுக்காவல் போன்ற கடுமையான நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டார். இவர்களுக்கு முன்னர் அறுபத்தி மூன்று வயதான சுர்ஜித் பெயின்ஸுக்கும் பிணை மறுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று ஒரிலியாவில் கைவிடப்பட்ட கட்டிடம் ஒன்றில் நிறுத்தப்பட்டிருந்த யூ ஹால்வேன் குறித்து கிடைத்த தகவலின் பேரில் சென்ற போலீசார் அங்கு ரத்தம் தோய்ந்த நிலையில் பாதிக்கப்பட்டவருடன் இந்த ஐவரையும் கைது செய்தனர். பாதிக்கப்பட்டவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த வழக்கில் டுவைன் பென்னன் மற்றும் ஏற்கனவே வன்முறை செயல்கள் உள்ளிட்ட குற்றப்பதிவுகளை கொண்ட ஜெர்ஜி அந்தோனி கோர்பன் ஆகியோரும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். தற்போது நீதிமன்றம் பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் மற்றும் மேலதிக சான்றுகளை வெளியிட தடை விதித்துள்ளது. பிணையில் விடுவிக்கப்பட்ட பல்செட் சந்துவை தவிர மற்ற நால்வரும் பெனட்டன் குசைனில் சிறையில் காவலில் உள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. கனடாவில் கனடா போஸ்ட் விநியோக ஊழியர் ஒருவர் தனது கையொப்பத்தை போலியாக இட்டு பெறுமதியான பொதியை மழையில் விட்டுச் சென்றதாக கேம்பிரிட்ஜைச் சேர்ந்த வாடிக்கையாளர் ஒருவர் கடும் விசனம் வெளியிட்டுள்ளார். கேம்பிரிட்ஜைச் சேர்ந்த ஜேம்ஸ் மர்பி என்பவர் தான் வீட்டில் இல்லாத நேரத்தில் தனது பெயரில் போலியாக கையொப்பமிட்டு ஐநூறு டாலர்கள் பெறுமதியான கிட்டார் பாகங்கள் அடங்கிய பொதி மழையில் விடப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். தான் வேலையிலும் குடும்பத்தினர் மற்ற இடங்களிலும் இருந்தபோது பொதி விநியோகிக்கப்பட்டு கையொப்பம் பெறப்பட்டதாக தனக்கு அறிவிப்பு வந்ததாக அவர் கூறியுள்ளார். இது முதல் முறையல்ல என்றும் சுமார் ஒன்பது மாதங்களுக்கு முன்பும் இதே போன்ற கையொப்பம் போலியாக இடப்பட்டு அவரது மற்றொரு பொதி திருடப்பட்டிருக்கிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இது குறித்து கனடா போஸ்ட் நிறுவனத்தின் பிராந்திய மேற்பார்வையாளரிடம் புகார் அளித்த போது விநியோக ஓட்டுநர் பொதியை கொடுக்க முயன்ற போது வெளியே இருந்த நபர் ஒருவர் கையொப்பமிட்டு பொதியை விட்டுச் செல்லுமாறு கூறியதாக மேற்பார்வையாளர் விளக்கம் அளித்துள்ளார். சண்டா கிளாஸ் வந்து சொன்னாலும் விதிமுறைகளை மீறக்கூடாது என்று கூறி அந்த விளக்கத்தை மர்பி நிராகரித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு கனடா போஸ்ட் நிறுவனம் வருத்தம் தெரிவித்துள்ளது. இது நடந்திருக்க கூடாது என்றும் கையொப்பம் தேவைப்படும் பொதிகளை இப்படி விட்டுச் செல்வது தங்கள் விதிமுறைகளுக்கு முரணானது என்றும் கூறியுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட ஊழியரிடம் இது குறித்து பேசப்பட்டதாகவும் நிறுவனம் உறுதியளித்துள்ளது. இருப்பினும் தொடர்ச்சியான இந்த தவறுகளால் அதிருப்தியடைந்த மர்பி இனிமேல் கூடுதல் செலவானாலும் வேறு விநியோக சேவையையே பயன்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளார்.